அருட்பெரும் ஜோதி. 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய பூச நட்சத்திரத்து ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஆடி அமாவாசை குலதெய்வத்தின் அருள் பெற பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்தில் வரக்கூடிய நமது முன்னோர்களை மனதார் நினைத்து சூட்சமமாக ஒரு உணவை படையல்ல வச்சு அவர்களோட ஆத்ம திருப்தியை கொடுத்து புண்ணிய பலன்களை பெற்று உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல தோஷங்களுக்கும் சகல பாவங்களுக்கும் தீர்வுகள் தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு நான் பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையா பாருங்க. ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரக்கூடிய ஆடி அமாவாசையை சரியான வழிமுறையில் வழிபட்டால் வளம், நலம், ஐஸ்வர்யமும் உங்கள் இல்லத்திற்கு தேடி வரும். தேடி வர வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஆண்டுக்கு 12 அமாவாசையில் சக்தி மிக்க ஒரு அமாவாசை தான் ஆடி அமாவாசை. இந்த முறை ஆடி அமாவாசையோட சிறப்பு குருவின் சூட்சமமான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் சூட்சமமான பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. இந்த நாள்ல யார் ஒருவர் தனது முன்னோர்களை அழைக்கின்றார்களோ அவரது முன்னோர்கள் குருவாய் வந்து இல்லத்தில் அருள்புரிந்து அவர்கள் வாழ்வில் தேவையை பூர்த்தி செய்து செல்வார்கள். ஆடி அமாவாசைக்கு பித்ருலோகத்திலிருந்து யமலோகத்திலிருந்து யமன்கட்ட உத்தரவு வாங்கிட்டு தட்சிணாயன புண்ணிய காலத்துல நம்ம இல்லத்திற்கு வருவார்கள். வரக்கூடியவர்கள் எந்த விதமான உணவும் இல்லாமல் வருவார்கள். நம்ம கொடுக்கக்கூடிய உணவு, நீர், அதைத்தான் சார்த்தம், பித்ரு பூஜை என்று சொல்றாங்க. அவங்களுக்கு கொடுத்து அவர்களை நன்றி உணர்வோட வச்சு நாங்கள் இன்னும் உங்களை தொடர்ந்து வழிபாடுகளை செய்கிறோம், நீங்க சொன்ன கலாச்சாரங்களையும் வழிபாடுகளையும் ஒழுக்க நலன்களையும் செயல்படுத்தி ஆனந்தமாய் தெய்வ காரியங்களையும் புண்ணிய காரியங்களையும் செய்கின்றோம் ஒற்றுமையாக என்று வேண்டிக் கொண்டால் உங்க வாழ்க்கையில நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சரியாகும். ஆடி அமாவாசைக்கு வழிபடுறதுனால முதல்ல என்ன பலன்கள் கிடைக்கும்? உங்க குடும்பத்துல நிம்மதி பெருகும், குடும்பத்துல தெய்வ கடாட்சம் கிடைக்கும், குலதெய்வத்தோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நீண்ட காலமாக உங்களோட சுபகாரியங்கள் ஏதாவது தடையா இருக்கு, திருமண தடையா இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு, ஆண் குழந்தை பிறக்காம இருக்கு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாமே தீர்வுகள் தரக்கூடிய ஒரே ஒரு சக்தி மிக்க வழிபாடு சகல தோஷ நிவர்த்தி வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை வழிபாடு. அமாவாசை தொடங்குகிறது சரியாக சனிக்கிழமை மாலை 4:56 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:32 வரைக்கும் அமாவாசை வருகிறது. ஸோ சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் தான் அமாவாசையோட பீக் டைம். ஸோ அந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் என்ன செய்யணும்? ஆகஸ்ட் 4ஆம் தேதி சனிக்கிழமையை வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி வச்சிருங்க. அசைவ உணவு சனிக்கிழமை சாப்பிடாதீங்க. சனிக்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து விடுங்கள். அமாவாசை என்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அமாவாசை என்று வீட்டுக்கு கோலமும் போடக்கூடாது. அதற்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு கையளவு கோதுமையை எடுத்து, இன்று நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை, எங்களது பித்ருக்களை இல்லத்திற்கு அழைக்கின்றோம், அவர்களிடம் எங்கள் கோரிக்கைகளை வைத்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் என்று வேண்டிக் கொண்டு 3 முறை வலதுபுறமாக 3 முறை இடதுபுறமாக அந்த கோதுமையை சுத்தி கிழக்கு திசையில காலையில் எந்திரிச்ச உடனே பிஃபோர் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை தூக்கி வீசிடுங்க. அதற்கப்புறம் தலைக்கு குளிச்சுட்டு உங்க வீட்டில் சரியாக காலையிலிருந்து 11 மணி வரைக்கும் மந்திரம் சொல்லணும். என்ன மந்திரங்க சொல்லலாம் அப்படின்னா, எல்லா தெய்வத்திற்கும் சூட்சம மந்திரமான ஓம் நம சிவாய நம நம சிவாய இந்த மந்திரத்தை உங்களோட பித்ருக்களை நினைச்சுக்கிட்டு சொல்லுங்க. அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே அந்த நாள் முழுவதும் சொல்லிட்டு இருக்கணும். அதற்கப்புறம் சைவ உணவு, காலையில் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். சைவ உணவை தயாரித்து உங்க வீட்டில் ஒரு வாழை இலையை போட்டு அந்த வாழை இலையில கோதுமையில கண்டிப்பாக ஒரு பாயாசத்தையோ ஒரு இனிப்பையோ தயார் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லா சைவ படையல் உணவையும் போட்டுட்டு, அதற்கப்புறம் மிக முக்கியமாக முன்னோர்கள் வந்து இனிப்பைத்தான் அதிகமாக விரும்புவான்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து இனிப்பு சார்ந்த விஷயங்கள். அதுலேயும் எங்க பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கடலை முட்டா, தேன் முட்டா, பொரி உருண்டை இது எல்லாம் வைப்பாங்க. ஏன்னா என் தாத்தனுக்கு இது பிடிக்கும், என் பாட்டிக்கு இது பிடிக்கும்ட்டு. அந்த மாதிரி உங்க குடும்பத்துல உங்க கூட இருந்து இறந்தவங்களுக்கு பிடிச்ச உணவு இருக்கும்ல, அதை அந்த வாழை இலையில வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடியை வச்சு அதற்கு முன்னாடி முடிஞ்சவங்க ஒரு வேட்டி துண்டு ஒரு சேரீயும் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு துண்டோ ஒரு வேட்டியோ வச்சுட்டு அதுக்கு மேலே வெத்தலையில ஒரு காணிக்கையும் வச்சுக்கிட்டு ஒரு எலுமிச்சை மலத்தை முதல்ல கட் பண்ணி பாதி குங்குமம் பாதி மஞ்சள் தடவி கொண்டு போய் கேட்டு பக்கத்தில் வச்சிடணும். இன்னொரு எலுமிச்சத்தை கட் பண்ணி உங்க வீட்டு வாசல்ல கொண்டு போய் வச்சிடணும். அதற்கப்புறம் ஒரு முழு தேங்காயை எடுத்து உடைச்சு அந்த தீர்த்தத்தை பூஜை ரூம் முழுவதும் அந்த சாதத்தை எல்லாம் தூவி விட்டுட்டு மனமாற ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம என்கின்ற இந்த இரண்டு மந்திரத்தையும் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக சொல்லி, அதற்கப்புறம் உங்க பெரியவங்கிட்ட வீட்டில் பேசணும். எப்படி பேசுவீங்க? எனது முன்னோர்களே, என்னை உருவாக்கியவர்களே, என்னை வழிநடத்துபவர்களே, உங்களை நான் இந்த அற்புதமான ஆடி அமாவாசை என்று வழிபாடுகளை செய்கின்றேன். இந்த வழிபாடுகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, இந்த படையலை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள். உங்களின் ஆத்மா சாந்தி அடையட்டும். உங்களுக்கு இறப்பிற்கு பின் மன அமைதியும் சாந்தியும் கிடைக்கட்டும். வாழும் எங்களுக்கு இந்த பூலோகத்தில் சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று மனசுல என்னென்ன சொல்லணுமோ சொல்லிட்டு, அதற்கப்புறம் எல்லா உணவையும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தட்டில் சின்னதாக வாழை இலையை போட்டு எல்லா உணவையும் போட்டு பிணைஞ்சு அதற்கு மேலே நீங்க எள்ளு தூவி விட்டு அதை கொண்டு போய் காகத்துக்கு வச்சிருங்க. காகம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த உணவு முடிஞ்ச தெரியாத ரெண்டு நபர்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்க சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்களே வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு குடும்பத்தோட இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம வழிபாடுகளை செஞ்சுட்டோம், நம்ம குலதெய்வம் நம்மளை மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணுன்னு உறுதியாக நம்புங்க. இரவும் உணவு எடுத்துக்கொள்ளாதீர்கள். மதியம் மட்டுமே உணவு சாப்பிடுங்க. இரவு உணவு எடுத்துக்கொள்ளாமல் முன்னோர்களை மனதால் நினைச்சிட்டு உறங்கச் செல்லுங்கள். காலையில எந்திரிச்சு குலதெய்வத்தை நினைச்சு ஒரு தீபம் மட்டும் வீட்டில் ஏற்றுனா போதும். இந்த வழிமுறையை வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்க செய்வதின் மூலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் காணாமல் போகும்.
ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு நமது அன்பர்கள் நண்பர்கள் உலகத்துல எங்க இருந்தாலும் இதை செய்யுங்க. இவ்வளவு பெரிய படையல் உணவு செய்யாட்டி பரவாயில்ல, ஒரு சாதம் ஒரு பருப்பு வச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்க முழு நாள் விரதம் இருக்கிறீங்க, ஒரு கையில அளவு அவள் வச்சு அதுக்கு மேல கரும்பு சர்க்கரையை போட்டு அதையே காகத்துக்கு வச்சாலும் சரி, கண்டிப்பாக செய்யுங்க. ஆடி அமாவாசை என்று நீங்க ஆற்றங்கரை ஓரம் கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் குளிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபகவான வழிபாடுகளை செஞ்சுட்டு இதை பூஜை செய்வது கைமேல் பெரிய சக்தியை தரும். வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. நம்ம இதுக்கு பண்ணக்கூடியது வந்து நான் ராமேஸ்வரத்துக்கு ஒரு யாத்திரை போட்டிருக்கேன். ஆடி பெருக்கான சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3, 4 2 நாளுமே ராமேஸ்வரத்தில் தான் நான் இருக்க போகிறோம். ராமேஸ்வரத்தில் சிறப்பு பரிகாரங்கள், திலாஹோமங்கள், மோட்ச தீபங்கள், முன்னோர்களோட ஆத்ம திருப்தியை பண்ணக்கூடிய சில சூட்சமமான தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே செய்ய இருக்கின்றோம். 2 நாளும் தங்குறது, உணவு, பக்கத்தில் இருக்கக்கூடிய சூட்சமமான கோயில்களுக்கு பிளஸ் பதஞ்சலி சித்தரோட ஜீவசமாதி போன்ற இடத்துக்கெல்லாம் நானே நேரடியாக கூட்டிட்டு போறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க யாத்திரைக்கு வாங்க. வர முடியாதவங்க திலா ஹோமம் என்கின்ற ஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திலா ஹோமம்னா எள் வைத்து ஹோமம் செய்வது. 12 ஜோதி ஸ்தலத்துல சக்தி மிக்க ஒரு ஜோதி ஸ்தலம் தான் வந்து நம்மளோட ராமேஸ்வரம். ராமன் ஈஸ்வரை வழிபட்டு அவரோட பாவத்தை போக்கிய இடம். நம்ம அங்க சூட்சமான முறையில திலாஹோமம், மோட்ச தீபம், அதற்கப்புறம் தாந்திரிகமான பரிகாரங்களை செய்ய இருக்கின்றோம். உங்க குடும்பத்துல உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க இறந்திருந்தாங்கன்னா அவங்க பேர்லையும் நீங்க இந்த பூஜையில சங்கல்பம் செய்வது ஒரு பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். அதன் மூலமாகவும் பெரும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு சிறு காணிக்கையோட இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் இந்த திலாஹோமத்தை நீங்க போய் பண்ணீங்க அப்படின்னா 50,000, 1 லட்சம், 2 லட்சம் வரும். நம்ம 1200 ரூபாய் உங்க முன்னோர்களுக்கு சிறப்பு சங்கல்பம் பண்ணி இந்த வழிபாடை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் சிறப்பு அன்னதானங்களும் பண்றோம். உங்களோட தெரிஞ்சவங்களோட பேரை பதிவு செய்யறதுக்கு தொலைபேசி உங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். யாத்திரைக்கு வரதுனால வரலாம், வர முடியாதவங்க சங்கல்பத்திற்கு கண்டிப்பாக பேர் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த அமாவாசையை ஒரு சக்தி மிக்க, ஒரு சக்தி மையம் மிக்க ஒரு நாள். இந்த நாளை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். ஸோ இந்த அற்புதமான ஆடி அமாவாசையை உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வழிபாடுகள்லாம் செய்ய முடியாதவங்க உயிரினங்களுக்கு உணவு தாருங்கள். பறவைகளுக்கு, காகத்திற்கு உணவு தருவதன் பித்ரு ஆனந்தப்படுவார்கள். எருமை மாட்டுக்கு உணவு தருவதன் மூலமாக நீண்டகால நோய் சரியாகும், ஆயுள் அதிகரிக்கும். பசுமாட்டிற்கு நீங்கள் அன்று உணவு தருவதன் மூலமாக செல்வங்கள் அபரீதமாக அதிகரிக்கும். கோதுமையை சிவ ஆலயத்திற்கு தானம் செய்வதன் மூலமாக உயர் பதவிகள் கிடைக்கும். அரசு துறை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஸோ வஸ்திர தானம் பண்றவங்களுக்கு வீடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இதை மனதில் வச்சுட்டு உங்களால் செய்ய முடிந்ததை செய்யுங்கள், நல்லது நடக்கட்டும். தெய்வீகமான ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வழிபாடு 3 மாசத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ரிசல்ட்டை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும். எனது முன்னோர்கள் அனைவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த தெய்வீக பதிவை பதிவு செய்கின்றேன். உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் இந்த பதிவு சென்று சேரட்டும். அனைவரின் வாழ்விலும் சகல செல்வங்களும் பெருகட்டும். யார் இதை செயல்படுத்த போறீங்க அம்மா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவரையும் மீண்டும் ஒரு அற்புத பதிவில் பதிவு செய்கிறேன். இந்த முறை சோடசக்கலை நேரம் வேற லெவல் நேரமா வருது. அது என்ன வேற லெவல் நேரம், என்ன வேண்டுதலை வைக்கணும் அப்படிங்கிறதையும் அடுத்த பதிவா உங்களுக்காக அனுப்பி விடுறேன். காத்திருங்கள். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நடக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.